இளம் பெண்ணை கட்டிப்பிடிக்க வெறும் பதினோரு ரூபாய், முத்தம் கொடுக்க நூற்றி பத்து ரூபாய், ஒன்றாக சேர்ந்து படம் பார்க்க நூற்றி ஐம்பது ரூபாய் அப்படின்னு சேர்ந்து மதுபானம் குடிக்க நாலாயிரத்தி நூறு ரூபாய் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமா, இந்த நடைமுறை சீனாவில் தான் இருக்கு. இப்படி பணம் சம்பாதிக்க இளம் பெண்கள் ஏராளமானவங்க ஆர்வமாகி ரோட்ல கடை போட்டுட்டு இருக்காங்கன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க, சீனா எப்பவுமே சர்ச்சைக்கு பெயர் பெற்ற நம்மளுடைய அண்டை நாடு. ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்கு, ஆனா ரொம்ப பயங்கரமான ஆளா இருக்கியேனே அப்படிங்கிற டைலாக் இந்த நாட்டுக்கு கரெக்டா பொருந்துங்க. நம்ம நாட்டோட எல்லையில மோதல் போக்கு கடைபிடித்து வரக்கூடிய இந்த சீனா அமெரிக்கா உள்ளிட்ட மேலை நாடுகளையும் விட்டு வைப்பதில்லை. எப்பவுமே மோதல் போக்கை மட்டுமே கடைபிடிச்சிட்டு வராங்க. இப்படியான இந்த சீனாவில தான் தற்போது வினோதமான கலாச்சாரம் அதிகரிச்சுட்டு வருது. அதாவது இளம் பெண்கள் பணம் சம்பாதிக்க வினோதமான வழியை தேர்வு செஞ்சிருக்காங்க. அதாவது நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா ரோட்ல நடந்து போறீங்கிற பட்சத்துல மளிகை கடை, ஹோட்டல் இந்த மாதிரி பல கடைகளை நீங்க பார்க்க முடியும். அங்க காய்கறி, மளிகை பொருட்கள், உணவுப் பொருட்களின் விலைப்பட்டியலை எழுதி வைக்கப்பட்டிருக்கிறத உங்களால கண் கூட பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஆனா சீனாவுல ஷென்சன் மற்றும் அதனை சுற்றி இருக்கக்கூடிய நகரங்களின் தெருக்களின் ஓரங்கள்ல இளம் பெண்கள் வரிசையா அமர்ந்திருப்பாங்களாம். அவங்களின் முன்பு பல்வேறு விதமான ரேட் கார்டுகள் விரித்து வைக்கப்பட்டிருக்குமா. அந்த ரேட் கார்டு தான் இப்போ விவாத பொருளா மாறிட்டு வருது. அதாவது இளம் பெண்கள் தங்களை முத்தமிட்டுக் கொள்ளலாம், கட்டிப்பிடித்துக் கொள்ளலாம், திரைப்படம் பார்க்க அழைத்து செல்லலாம், வீட்டு வேலைக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம், ஒன்றாக மதுபானம் அருந்தவும் அழைத்து செல்லலாம் அப்படிங்கிற மாதிரியான அந்த ரேட் கார்டுகள்ல எழுதப்பட்டு இருக்கிறதோட அதற்காக தனித்தனியான கட்டணமும் குறிப்பிடப்பட்டிருந்திருக்கான். இந்த கட்டணம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா குறைந்தபட்சம் பதினோரு ரூபாயிலிருந்து அதிகபட்சமா நாலாயிரத்தி நூறு ரூபாய் வரைக்கும் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. அதன்படி ஒரு முறை இளம் பெண்களை கட்டிப்பிடிக்க நூறு ரூபாய் வழங்க வேண்டும் அப்படின்னும், இளம் பெண்ணுக்கு முத்தமிட அல்லது இளம் பெண்ணிடமிருந்து முத்தம் பெற கட்டணம் நூத்தி பத்து ரூபாய் செலுத்த வேண்டும் அப்படின்னும், மேலும் தியேட்டரில் ஒன்றாக சேர்ந்து படம் பார்க்க நூத்தி ஐம்பது ரூபாயும், வீட்டு வேலைகளை செய்வதற்கு இரண்டாயிரம் ரூபாயும், ஒன்றாக சேர்ந்து மதுபானம் அருந்த நாலாயிரத்தி நூறு ரூபாய் அப்படின்னும் இந்த மாதிரி தனித்தனியா கட்டணங்கள் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்குங்க. இதுல முக்கியமான குறிப்பு என்னன்னா, இதுல நீங்க எந்த பெண்கிட்டையும் பேட் டச் பண்ணவே கூடாது, எந்த விதமான பேட் ரிலேஷன்ஷிப்பும் வச்சுக்க கூடாது, அதுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது தனிமையில் தவிக்கும் நபர்களுக்கு துணையாக இருந்து அன்பை பரிமாறும் வகையில தான் இந்த சேவையை செய்வதாக இளம் பெண்கள் தெரிவிச்சுட்டு வராங்க. மேலும் இதற்கு கம்பானியன்ஷிப் அப்படின்னு பெயரிட்டிருக்காங்க அந்த பெண்கள். இது தொடர்பான போட்டோக்கள் மற்றும் வீடியோக்கள் தற்போது இணையதளங்கள்ல வெளியாகி இருக்கு. இதற்கு ஒரு தரப்பினர் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. திருமணத்துக்கு பெண் கிடைக்காத அதே வேளையில திருமண உறவில இணைய விரும்பாதவர்கள் இளம் பெண்களோட அன்பை பரிமாறிக்கொள்ள இது வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஆனா மற்றொரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, இதற்கு வந்து எங்களுடைய எதிர்ப்பை கண்டிப்பா கடுமையா தெரிவிப்போம். அதாவது பணம் சம்பாதிப்பதற்காக பெண்கள் இந்த அளவுக்கு இறங்கி போவதா அப்படின்னும், இத்தகைய நடவடிக்கையை சீனாவில தடை செய்யணும் அப்படின்னும் அவங்க கண்டனம் தெரிவிச்சுட்டு வராங்க. இப்படி இந்த மாதிரியான ஒரு செய்தி சீனாவில நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது உலகம் முழுக்க பரவி பல்வேறு நாடுகள்லயும் சர்ச்சைக்கு உள்ளாகி இருக்கு. சமூக வலைத்தளங்கள்லயும் கூட பல்வேறு கருத்துக்கள் இந்த சர்ச்சையை பத்தி எழுந்துகிட்டே தான் வருது. இப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரியான விஷயம் சீனாவில இளம் பெண்கள் பண்ணிட்டு இருக்கிறது இது நல்லதுக்கா இல்ல கெட்டதுக்கா? இல்ல இந்த மாதிரியான ஒரு விஷயம் நம்ம ஊர்கள்ல நடந்தா உங்களுடைய கருத்து என்னவா இருக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க.